காஃபி போட்டு சீக்கிரம் வந்துருங்க சார். ஒன்பது பத்து மணிக்கு வருவார் சார். அது வரைக்கும்
அதாவது காஃபி போடுறதுக்கு அவர் வரணும்.
எப்படி சிக்கிரிக்கம் பாத்தியாப்பா?
ரெண்டு பேரும் ஒன்னா படுத்து தூங்கியே ஒரு எயிட் மந்த்ஸ் இருக்கும் சார்.
ஏன் இந்த கண்ணாமூச்சி?
ஆக்சுவலா எங்களுக்கு கல்யாணம் ஆகி ஒன் இயர் ஃபோர் மந்த்ஸ் ஆகுது சார்.
அப்படிங்களா, ரொம்ப சந்தோஷம்.
நாங்க ரெண்டு பேரும் ஒன்னா படுத்து தூங்கியே ஒரு எயிட் மந்த்ஸ் இருக்கும் சார். அவன் daily all the days night ரெண்டு மணி வரைக்கும் விளையாடுறான் சார்.
இன்னும் பச்சை புள்ளையா இருக்கேடா.
பச்சை புள்ளையா?
டெய்லி நான் எக்ஸ்பெக்ட் பண்றது என் கூட வந்து ஒரு நாளாவது படுத்து தூங்கேண்டா.
என்ன சொல்ல சொன்னா என்ன சொல்லிட்டு இருக்க?
இப்போதானே கல்யாணம் ஆச்சு, சின்ன பேபி எதுவுமே இல்லை. எல் எல்லாருமே எக்ஸ்பெக்ட் பண்றாங்க. நான் நான் சொல்றேன் ஏன்னா என் கூட வந்து ஒரு நாள் படுத்து தூங்கன்னா ஒரு நாள் கூட வந்து என் கூட படுத்து தூங்க மாட்டான் சார்.
எந்த பயனும் இல்ல.
ரெண்டு மணிக்கு தூங்குறானா மூணு மணிக்கு தூங்குறானா, நான் மிட் நைட்ல தண்ணி குடிக்கும் போது எழுந்தாதான் எனக்கு தெரியும் அவன் எப்ப தூங்குறான்னு.
இல்ல நீ ஏன் இவ்வளவு
கேவலமா இருக்கேன்னு சொல்ல வர்ற, ஒத்துக்கிறேன்.
எனக்கு அந்த ஒரு டைம் தான் வந்து ஃப்ரெண்ட்ஸ் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ற மாதிரி இருந்தது. சரி, அதனால
இங்க வா.
பா நான் என்ன கேக்குறேன், கல்யாணம் ஆனா இது என்னடா எப்படா நான் சொல்றது
வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது?
சார் ஆக்சுவலா நாங்க ரெண்டு பேரும் எயிட் இயர்ஸ் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டோம்.
பிடிவாதமா அந்த மீசக்கார வேணும்னு அடம் பிடிச்சேன். இப்ப
Unexpectedly same college and same கம்பெனில ஒர்க் பண்றோம்.
அதுக்கெல்லாம் ஒரு குடுப்பனை வேணும்ல.
ஆமாடா.
என்ன சொல்றான், நான் காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் உன் கூட தானே இருக்கேன், நான் கொஞ்ச நேரம் எனக்காக ஸ்பெண்ட் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு.
ஓஹோ, கதை இப்படி போகுதா?
அவன் ஃபுல் டே என் கூட டிராவல் பண்றதுனால டெய்லியுமே என் கூடவே இருக்க மாதிரி அவனுக்கு தோன்றது. ஆனா அவன் என் கூட இல்ல.
பாவம் பண்ணிட்டடா, பாவம் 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 பண்ணிட்ட.
Marriage life is not exciting you more than a game.
இல்ல அப்படிலாம் கிடையாது
சார், நான் வேணும்னு பண்ணல சார்.
அப்புறம் எப்படி அதை விளையாடிட்டு இருக்கிறீங்க?
அது சும்மா எனக்கு ஒரு டைம் பாஸ்க்காக தான்.
இதெல்லாம் எங்களுக்குள்ள ஒரு என்டர்டைன்மெண்ட்டுங்க.
ஒன்பது மணிலேருந்து பன்னெண்டு மணி வரைக்கும் ஒருத்தன் விளையாடிட்டு இருக்கல, கிட்டத்தட்ட அரை நாள் வேலை, எட்டு மணி நேரம் தான் நமக்கான வேலையே.
கரெக்டா கட்டுவிட்டா.
அதுல நாலு மணி நேரம் நீங்க நைட்ல அதுக்கு ஒதுக்குறீங்கனாவே நீங்க அதுக்கு முக்கியம் கொடுக்குறீங்கன்னு தான் அர்த்தம்.
I don't care.
எட்டு வருஷம் லவ், நான் அவன் கூடவே இருக்கிறதுனால என் என் அருமை அவனுக்கு தெரியலையோ அப்படின்னு எனக்கு தோணுது.
இத்தனை நாள் என் கூட பழகிட்டு இப்படி பண்றீங்க, அசிங்கமா இருக்குதா?
இதை நான் எடுத்துக்கிறேன் உள்ள அப்படின்னா நண்பர்களை திருமணம் செய்கிற பலர் இந்த சிக்கல்ல இருக்காங்க.
லைஃப தொலைச்சிட்டியாடா.
நானா இப்பெல்லாம் சொல்லாதண்ணா.
ஒரு விஷயத்தை நீங்க கிளாரிஃபை பண்ணிக்கணும் உங்களுக்குள்ள. காதலி வேற, மனைவி வேற.
சார் ஊர்ல இருந்து வந்துட்டு இருக்கோம் சார். பைபாஸ் ஏறி புதுக்கோட்டை வரைக்கும் பார்த்துக்கிட்டே வராங்க அறுபது கிலோமீட்டரா. எனக்கு புரியல என்ன நடக்குதுன்னே புரியல, முறைச்சிக்கிட்டே வராங்க. நானும் நிப்பாட்டிட்டு என்னதான் பிரச்சனைன்னு கேட்டா, நான் இப்படி பார்த்தா நீ என் ஃபோர் ஹெட்ல கிஸ் பண்ணும், இது கூட உனக்கு தெரியலையா?
சாரி, எனக்கு தெரியாது.
இருக்கு.
நான் கேக்குறேன், அறுபது கிலோமீட்டர் அது புரியாம பக்கி நீ என்னதான் பண்ண?
சார்.
இப்ப இதை எப்படி கேட்க முடியும்?
கல்யாணம் ஆன புதுசுல எப்படி சார் தெரியும்?
கல்யாண புதுசுலாண்டா அதெல்லாம் கேட்க முடியும்.
இப்படி தாண்டா அசிங்கப்படுறதுனா வாழ்க்கையில.
ஏன்னா இப்போ டென் மந்த்ஸ் தான் சார் ஆகுது. கொஞ்சம் கொஞ்சமா நான் ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கேன்.
இப்ப டென் மந்த்ஸ்ல தானே இதெல்லாமே நடக்கணும்.
இந்த ட்ரெண்ட்ல பேசினாலும் எந்த ரூட்ல போனாலும் விடவே மாட்டேங்கிறானே. நான்
இயல்பாவே உங்களுக்கு வரணும்லப்பா. நார்மலா நீங்க ஒரு லௌகீக வாழ்க்கைக்குள்ள வந்துட்டீங்க, குடும்ப வாழ்க்கைக்குள்ள வந்தாச்சு.
மீண்டும் லௌகிக வாழ்க்கை என்னும் குழியில் விடத்தான் போகிறாயா?
நான் அப்பயும் சொல்றேன், கேண்டி உனக்கு எதுவுமே ஃபீல் ஆகலையா? ஏய் என்ன ஃபீல் ஆகணும்?
இதான் சார், இதான் சார் நம்ம பையன் புத்திங்கிறது.
நான் அவ்வளவு தூரம் பாத்துக்கிட்டே இருக்கேன், பேஸ்ல இது உனக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆகலனா அப்போ என்ன இது?
உடம்ப இரும்பாக்கிக்கடா, அடமள ஆரம்பிச்சு வெளுத்து வாங்க போகுது.
சார் அதை ஃபர்ஸ்ட் டைம் சொல்லி கொடுத்துட்டா நெக்ஸ்ட் டைம்ல இருந்து நாங்க இது பண்ணிடுவோம்.
வேண்டாம் விடு, அவனுக்கு புரியல. நீ
சோத்திரையும் அடி வாங்கியாச்சு, சேத்திரையும் அடி வாங்கியாச்சு.
நம்ம சேனலுக்கு புதுசா வந்தாங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
சார் அவன் பண்ற பிஹேவியர்ஸ் ரொம்ப இரிட்டேட்டிங்கா இருக்கும் சார். இந்த சரி ஓகே பெர்மிஷன் கொடுத்துருவோம், ரொம்ப ஆடுவான் சார்.
Me going man.
அப்படியே ஃபோன் பண்ணி ஏ மச்சான் அது அப்படின்னு ஃபோன்லாம் பேசும்போது நான் இங்க அவ்வளவு ஸ்ட்ரெஸ்ஸா உட்காந்துட்டு பண்ணி
அவன் கஷ்டம் அவனுக்கு தெரியும்.
போறவன் கம்முன்னு போயிட்டு அங்க போய் என்ஜாய் பண்ணுவான். இங்க இருந்தே அலப்பறைய போட ஆரம்பிச்சிருவான்.
ஏரோப்ளேன்
அலப்பறைய பார்க்கும்போது
என்ன உலகண்டா அது?
என்னடா இது? என்னம்மா இது?
ஒரு சினிமாக்கு போறதுக்கு ஒருத்தர் சந்தோஷமா போக கூடாதா?
இல்ல நீங்க நீங்க அழுவுறீங்க.
இல்ல சார்.
இல்ல கண்ணு கலங்குது.
அழுவல சார்.
சார் எனக்கு அவர் காஃபி போட்டு கொடுத்தா மட்டும் தான் பிடிக்கும். நான் அவர் காஃபி குடிச்சா போட்டா மட்டும் தான் குடிப்பேன்.
என்னடா சொல்ற?
ஆமாண்ணே.
காஃபி போட்டு சீக்கிரம் வந்துருங்க சார். ஒன்பது பத்து மணிக்கு வருவார் சார். அது வரைக்கும்
அடே பேயில போமா. இலே
அதாவது காஃபி போடுறதுக்கு அவர் வரணும்
சார்.
பண்றதெல்லாம் என்ன சார் அக்கிரமமா இருக்கு சார்.
அரை மணி நேரம் லேட் ஆச்சுன்னா நான் போனதே வேஸ்ட். காஃபி குடிக்க மாட்டாங்க, எனக்கு குடிக்கிற மூடே போயிடுச்சுடுவாங்க.
நீ பொறக்கிற அன்னைக்கே பொண்டாட்டியிட்ட அடி வாங்குறதுக்குன்னு சொல்லிட்டே பிறந்தவையா.
கஷ்டப்பட்டு வரணும்னு சொல்லி எதிர்பார்க்கல. இப்ப நம்மளால முடியும் முடியாதுன்னு ஒரு வார்த்தை சொல்லிடலாம்ல.
பண்றது மோசம், இதுல பாசம் வேற.
முடியும் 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 பத்து மணி வரைக்கும் இழுப்பான் சார். வர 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 வரேன்னு.
எப்ப வரீங்க எப்ப வரீங்க?
இப்ப நீங்க சொல்றபடி பார்த்தா தினமும் நீங்க தான் வந்து காஃபி போட்டு கொடுக்கணுமா?
தினமும் இல்ல, அடிக்கடி. அவங்க
மாட்டிக்கிட்டியா மாட்டிக்கிட்டியா?
ஏதாவது
அடிக்கடினா அந்த வாரத்துக்கு ஏழு நாள் அந்த மாதிரி.
நக்கல்யா அவனுக்கு.
ஆக்சுவலா தினமும் தான் சார். ஆக்சுவலா தினமும் தினமும் தான்.
ஆக்சுவலா தினமும் தான்.
அந்த எண்ணத்தை மாத்திக்க, இல்லன்னா நீ அவ்வளவுதான்.
இந்த பச்சை புள்ளைய படத்துக்கு கூட போக விடாம ஏமா ஒரு
ஒத்த ரோசா பிள்ளைய ரொம்ப அற்புதமா வளர்த்திருக்கமா.
இப்படி ஒருத்தன் கேள்வியே பட்டது இல்லடா. நீ ஏன்டா புலம்பினே இருக்கேன்னு முதல்ல நினைச்சேன்டா.
எனக்கு நானே வச்சுக்கிட்ட சூன்யம்.
படத்துக்கு போவேன் அவ்வளவு எக்ஸைட்மெண்டோட இருக்குன்றது புரியுதா?
ஆமா, நீ எல்லாம் துறவரம் போறதுக்கே எக்ஸைட்டடா இருக்கணும்.
வந்து மாமா சர்ப்ரைஸ் எனக்கு ஏதாவது பண்ணுங்க அப்படின்னு வரும்போது வாங்கிட்டு வந்தாரு. அது என்ன சர்ப்ரைஸ்ன்னு கேளுங்க.
என்ன இருக்கும்? எனக்கு என்னடா தெரியும்? கேளுடா.
சார் பேங்கிள்ஸ் வாங்கிட்டு வந்தாரு. ஆனா அது வந்து நாலு வயசு குழந்தைக்கு போடுறது வாங்கிட்டு வந்திருக்காரு. பசல் சால்வ் பண்ணுவாங்களே சின்ன சின்ன பசங்க, அது வாங்கிட்டு வந்திருக்காரு கிஃப்டா எனக்கு.
அவங்க சொன்ன வளையல் தான் வாங்கிட்டு வந்தேனே சார். சைஸ் பத்தல, அதுக்கு நான் என்ன பண்றது?
ஒரு மைண்ட் வச்சிருப்பான், அவங்க அக்கா பிள்ளைக்கு ஏதாவது வாங்கி கொடுக்கணும் ஒரு ஐடியா இருக்கும். நீ ஏதாவது நோ சொல்லி இருந்திருப்ப.
அது எப்படி என்ன பத்திர எல்லா விஷயத்தையும் மிக தெளிவா புரிஞ்சு வச்சிருக்க நீ.
உனக்கு வாங்கிய மாதிரி வாங்கியாந்து இது யார் கைக்கும் பத்தாது, உங்க அக்கா பிள்ளைக்கு தான் பத்தும்.
இல்ல சார், கடைசியில தங்கச்சிக்கு பத்துச்சு சார்.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
யார் தங்கச்சிக்கு?
என்னோட தங்கச்சி.
ரொம்ப கிளியர். ஏலே
பங்கு மாட்டிக்கிட்ட பங்கு.
இல்ல சார், கன்ஃபியூஸ்டா இருப்பேன். இல்ல ரொம்ப டென்ஸ்டா இருந்துச்சுன்னா என்ன கேட்டாலும் எனக்கு தெரியல, எனக்கு
தெரியல,
எனக்கே நான் என்ன ஸ்டேட்ல இருக்கேன்னு தெரியாது.
இப்போ உங்களுக்கே தெரியலனா அவர் எப்படி அதை தெரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு அதை செய்யறது?
இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனாவே நினைச்சிட்டு இருக்கிறல?
அப்ப அவங்களே புரிஞ்சுக்கிட்டேங்க, அது எனக்கு பிடிச்சது ஐஸ்கிரீம் வாங்கி தரது, அந்த மாதிரி பண்ணணும், அந்த மாதிரி.
என்னென்ன பா என்னென்ன சொல்றான் பாருங்க.
ஆனா உங்களுக்கு என்ன வேணும்னு உங்களுக்கு தெரியாது.
எனக்கே தெரியாது.
கோளாறு உள்ளவன் லூசு பையன், லூசு பையன்.
சார் நானும் கேட்பேன், நம்ம ஐஸ்கிரீம் வேணுமா? தெரியல. வேற ஏதாவது சாப்பிடலாமா? தெரியல. மூவி போலாமா? தெரியல.
எப்படி சிக்கிரிக்கம் பாத்தியாப்பா?
பொண்ணு எப்படி ட்ரை பண்ணிட்டே இருக்க முடியும்?
அவ்வளவுதான் சார், சண்டை போடுவோம். சண்டை போட்டோன்னே என்ன பிரச்சனைன்னு கேட்பாங்க.
சூதுவா தெரியாம வளர்ந்துட்டு என்ன பண்ண சொல்றீங்க?
என்ன சொன்னா இதை முதல்ல சொல்லிருக்கலாம்ல அப்படின்னு சொல்லி.
அதான் நானும் கேக்குறேன், முதல்ல சொல்லிருக்க வேண்டியதானே?
தெரியல சார், அந்த
தெரியல. ஐயோ என்ன புரியல, வேற என்ன புரியல?
அழுவாங்க சார், எல்லாத்துக்குமே அழுவாங்க சார். எதுக்கு அழுவுறாங்கன்னே தெரியாது சார், ஆனா அழுவாங்க.
கொஞ்சம் மென்டல், எந்த நேரத்துல என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது.
ஒரு கணக்கு வச்சுப்போம், ஒரு வாரத்துல எத்தனை தடவை அழுவாங்க?
ஒரு வாரத்துல ஒரு த்ரீ டைம்ஸ் அழுவாங்க சார்.
ஓ, அப்படி ஒரு வியாதியா உனக்கு?
மாட்டீங்களா? ஏன் அழற, என்ன பிரச்சனைன்னு கேப்பீங்களா மாட்டீங்களா?
நான் கேட்கும் போது தெரியல அப்படின்னு சொல்லிடுவாங்க.
பண்ணணும்.
ஐயோ, மீண்டும் மீண்டுமா
ஏன் அழறீங்கன்னு தெரியலன்னு சொல்லுவீங்களா?
ஆமா சார், தெரியலன்னு சொன்னா ஒரு செகண்ட் டைம் கேட்டாங்கன்னா சொல்லிடுவேன் சார்.
ஓ சாமி, வேற
நம்பி அந்த ஆள்கிட்ட பேசவும் முடியலையம்மா. டூ டைம்ஸ் அப்புறம் த்ரீ டைம்ஸ் அப்புறம் நிறுத்த உடனே தலைவலிக்குன்னு சொல்லிட்டு அழுக வேண்டியதானே.
சார், அவர் சர்ப்ரைஸ் பண்ணாலே பிடிக்குங்க சார். சர்ப்ரைஸ் இது வரைக்கும் பண்ணனதே இல்ல.
உழுகாதப்பா, புரட்டிடுவானுங்க.
பண்ணி தான் பைக் வாங்கி கொடுத்தேன். பைக் வாங்கி கொடுத்ததுக்கு ஏன் பைக் வாங்கினீங்கன்னு கேட்டா அப்படிங்க.
சார், அது நமக்கு பிடிக்கணும் இல்லைங்க சார்.
என்ன ஜோக் காட்டுறீங்களா? என்ன ரங்கா ஜோக் காட்டுறீங்களா? எல்லாரும்
சர்ப்ரைஸ் பண்ணும்போது அவருக்கு என்ன தேவை தெரிஞ்சு தெரிஞ்சு சர்ப்ரைஸ் பண்ணுவேன். இவர் பண்ணணும்.
ஓ, அப்படியா விஷயம். ஒரு நிமிஷம்.
சர்ப்ரைஸ் பண்ணி வாங்கி கொடுத்த பொருள் எல்லாம் நீங்க எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த காத்திருந்த அன்பு பரிசு தானா?
ஓ, நீ அப்படி வரியா?
சில விஷயங்கள் எனக்கு பிடிக்காத வாங்கி கொடுத்துருக்காங்க. அவங்க மனசு கஷ்டப்படக்கூடாதுங்கிறக்கோசம் நான் ஏத்துக்கிறேன்.
அவ்வளவுதான்.
மனுஷன்லாம் இருக்கனாலதான் கொஞ்சமாச்சும் மழை பெய்யுது.